திருகோணமலை மாவட்டத்தின் கந்தளாய், சீனிபுர, ஜெயந்திபுர, வானல, சூரியபுர உள்ளிட்ட பகுதிகளில் நூற்றுக்கணக்கானவர்களின் ஜீவனோபாயம் கால்நடைகளை நம்பியே உள்ளது. எனினும் கடந்த 3 மாதங்களாக மழை கிடைக்காமையினால் மேய்ச்சல் தரை வறட்சியை எதிர்கொண்டுள்ளது. இதனால் தமது கால்நடைகளுக்கு தீவனம் அளிப்பதில் கந்தளாய் பால் பண்ணையாளர்கள் பாரிய நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளனர். பால் உற்பத்தி குறைவடைந்துள்ள நிலையில் தமது வருமானம் குறைவடைந்துள்ளதாக அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். அத்தோடு கால்நடைகளின் ஆரோக்கியமும் குறைவடைந்து வருவதாக பண்ணையாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். தமது ஜீவனோபாயத்தை பாதுகாத்துக் கொள்ள உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பண்ணையாளர்களின் கோரிக்கையாக உள்ளது.
5-6 மாதமாக இங்கு வறட்சி ஏற்படுறதால எங்களுக்கு வாழ்வாதாரம் மிச்சம் மோசமான நிலையிலே இருக்குது. அதன் அடிப்படையில் பார்ப்போம்னு சொன்னால் மாட்டுக்கு மேய்ச்சல் இல்லை, கண்டல் மெலிஞ்சு மாடு மெலிஞ்சு பாலெல்லாம் இப்போ இல்லாமல் போயிட்டு இப்போ மிச்சம் கஷ்டத்துக்கு மத்தியில் தான் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம். இது நாங்கள் மேலதிகாரிகள் கொண்டு போனாலும் அவங்க எந்த விதமான கவனம் செலுத்துகிற மாதிரியும் இல்லை. அதனால் இது வரைக்கும் மாடு செத்தாலும் சரி, மாட்டுக்கு நோய் வாய்ப்பட்டாலும் சரி, அதுக்கான தீர்வு இது வரைக்கும் இல்லை.
பால் விலைன்றது ஏதோ இல்லை பெருசாக. மொதல் 4-5 லிட்டர் பால் கறந்த மாடு இப்போது அரை லிட்டர் பால் கறக்கிற அளவுக்கு இல்லை. அதில் மிச்சம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் எங்களுக்கு மாடு வச்சுக்கிறதுக்குன்னு ஒரு தலைமையும் இல்லை.
எங்களுடைய வாழ்வாதாரம் கால்நடை தான் இருந்து கொண்டிருக்குது. எங்களுக்கு சரியான மேய்ச்சல் தளம் ஒன்றும் இல்லாமல் பெரிய கஷ்டமாக இருக்குது. எங்களை ஒரு மேய்ச்சல் தரத்தை எடுத்து தர மாதிரி தாழ்மையுடன் ஜனாதிபதி அவர்களுக்கு வேண்டிக் கொள்கின்றோம்.